ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலத்தை திறந்து வைத்த பிரதமர் நரேந்திர Modi உரையாற்றியிருக்கிறார். அதில் திமுகவை பற்றி பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசியிருக்கிறார். அதை பற்றி பார்க்கலாம். ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறப்பதற்காக பிரதமர் Modi இன்று தமிழகத்திற்கு வந்திருக்கிறார். மேலும் ராமேஸ்வரத்திற்கு சென்று அங்கு புதிய பாம்பன் ரயில் பாலத்தையும் திறந்து வைத்துவிட்டு உரையாற்றியிருக்கிறார். அங்கு பல்வேறு கருத்துக்களை பேசியிருக்கிறார். இன்று ராம நவமி நாளாக போற்றப்படுகிறது. இது ஒரு பவித்திரமான நாள் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழகத்தின் சங்க இலக்கியங்களிலும் ராமரை பற்றி கூறப்பட்டிருக்கிறதாகவும், இந்த ராமேஸ்வரத்திலிருந்து, இந்த புண்ணிய பூமியிலிருந்து இந்திய மக்கள் அனைவருக்கும் ராமநவமி வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர Modi. மேலும் 8300 கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களுக்கான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார். இது மட்டுமின்றி பல்வேறு விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறார். குறிப்பாக திமுகவை பற்றி பேசியிருக்கிறார். நீண்ட நாளாக சர்ச்சையாக்கப்பட்டு வந்தது ஹிந்தி மொழி திணிப்பு அப்படின்றது, அதை பத்தியும் பேசியிருக்கிறார். தமிழ் மொழி தமிழ் மொழி என்று பேசுபவர்கள் எனக்கு தமிழகத்திலிருந்து வரக்கூடிய கடிதங்களாக இருக்கட்டும், அந்த கடிதங்கள்ல இருக்கக்கூடிய கையொப்பமா இருக்கட்டும், எல்லாமே இங்கிலீஷ்ல தான் இருக்கு. ஏன் தமிழ்ல அனுப்ப வேண்டியது தானே? தமிழ்ல தானே இவங்க தமிழுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்றாங்க, தமிழ்ல லெட்டர் அனுப்பலாமே, தமிழ்ல அவங்களுடைய கையொப்பம் இருக்கலாமேன்னு பிரதமர் நரேந்திர Modi பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்துக்கு நிதி கொடுக்கிறது கிடையாது அப்படின்ற ஒரு சர்ச்சையும் நீண்ட நாளாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்றதையுமே நம்ம பார்க்க முடியுது. அதற்கும் பதில் கொடுக்கிற விதமாகவும் பேசியிருக்கிறார் பிரதமர் நரேந்திர Modi. அதாவது தமிழகத்தின் வளர்ச்சிக்காக கடந்த 10 ஆண்டுகள்ல 3 மடங்கு நிதியை மத்திய அரசு வழங்கியிருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுக அங்கம் வகிச்ச காங்கிரஸ் கூட்டணி அரசை விட நாங்க அதிகமா தான் கொடுத்திருக்கோம், ஆனா நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு மட்டும் சொல்றாங்க. மத்திய அரசு எல்லாமே செஞ்சாலும் கூட, நிதி கொடுத்தாலும் கூட தமிழகத்துல இருக்கக்கூடிய சிலர் அழுது கொண்டே இருக்காங்க, அவர்களால அழ மட்டும்தான் முடியும் அப்படின்ற மாதிரியுமே நிறைய விஷயங்களை பிரதமர் Modi பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த விழாவில திமுக அரசு சார்பில் அமைச்சர் தங்கம் தென்னரசும் அந்த விழாவில பங்கேற்றிருந்திருக்காரு. இந்த திமுகவையும் விமர்சிக்கிற விதமா பேசியிருந்த இந்த சில கருத்துக்கு தங்கம் தென்னரசு கொடுத்த ரியாக்ஷன் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமா பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு.